சொத்தை விற்று, பொண்டாட்டி தாலியை விற்று எல்லாம் படம் எடுத்துகிட்டு தெருவில் நின்றுட்டு இருப்பாங்க.
ஹீரோனிகளால தான் ப்ரொடியூசர் அழிவுக்கு காரணம்னு சொல்ல வரீங்களா?
ஹீரோயின்னா இது வந்து வேற மாதிரி அர்த்தம் புரிஞ்சிக்கக்கூடாது.
ம்.
அதாவது பெண் மோகத்தை காட்டி ப்ரொடியூசரோட சொத்துக்களை அபகரித்து விட்டால் நடிகைகளின் சொத்து மதிப்பு அப்படின்னு அவங்க போட்டிருக்கக்கூடாது.
ம்.
நயன்தாராவின் சொத்து மதிப்புன்னு போட்டிருந்தா நம்ம இப்போ அந்த கான்வர்சேஷனுக்கே பேச போகிறதில்ல.
ம்.
பத்தொன்பதுக்கா தமிழ் நடிகைகளின் சொத்து மதிப்புகள். ஒரு ராங் இன்ஃபர்மேஷனை ரைட் இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஏன் கன்வே பண்ணுறீங்க? சொல்லப்போனால் எங்களோட ஒவ்வொரு பைசாவும் தான் உங்களோட வாழ்க்கை. நீங்கள் என்னத்தை பெரிய பயங்கரமாக படிச்சிட்டிங்களா? ஒரு டாக்டர் படிச்சிட்டிங்களா? நீங்கள் ஒரு ஹார்ட் சர்ஜன் வாங்குற சம்பளத்தோட உங்கள் சம்பளம் எப்படி இருக்குது? ஹீரோ ஒரு படத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உட்காந்து சம்பாதிக்கிறத காமெடியன் வந்து ஒரே மாதத்தில் சம்பாதிப்பான்.
ம். சினிமா துறையில ரொம்ப ஆடம்பரமா இருந்துகிட்டு.
அதான் திட்டமிடாத வாழ்க்கைனாவும் முடிஞ்சு போச்சு.
ம்.
ஓல்டு மக்குக்கு கீழே இருக்கிற டைமண்ட் வாங்கி அடிச்சிருக்கோம். இந்த டே நைட்னு நான் படம், நான் ஒரு டே நைட்னு படம் பண்ணேன்.
ம்.
அந்த டைட்டில், அந்த சரக்கு டைட்டில் தான் நம்ம அடித்த சரக்கு மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த டைட்டில் வச்சோம். டே நைட்னு மட்டமான சரக்கு வாயில் வச்சு குடிக்க முடியாது. எங்கேயாவது சொல்லுங்களேன், அரசியல்வாதி அவன் ஜாக்குவாரில் போகிறான்னு. அரசியல்வாதிகளோட சொத்துக்கள் எல்லாமே பினாமி தான் அனுபவிப்போம்,
ஆனா சினிமாக்காரங்க அவங்க நேரடியா அவங்களோட.
அவங்களே நேரடியாக அனுபவிப்பாங்க. மத்திய அரசே வந்து பணக்காரங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணியே வாழுது. பணக்காரனுக்கு தான் என்றைக்குமே சலுகையாக இருக்குது.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனர் Nandhavanam Nandhakumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ் சினிமாவில் நடிகைகளோட அந்த சொத்து பட்டியல் விவரங்கள்லாம் வெளியே வந்திருக்குது. அந்த சொத்து பட்டியலில் முதல் இடத்தை வந்து நடிகை nayanthara தான் இடம் பிடித்திருக்காங்க. ரெண்டாவது, மூன்றாவது அடுத்தடுத்த கட்டமாக போகுது. அந்த சொத்து மதிப்பு முதல் இடத்தை பிடித்திருக்கக்கூடிய நயன்தாராவுடைய சொத்து மதிப்பு 200 முதல் 250 கோடி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதெல்லாம் உண்மையாக தான் வெளியிடப்பட்டிருக்காங்களான்றதை நீங்கள் முதல்ல பார்க்குறீங்களா? இது எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்லை, இது என்ன எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. 25ஆம் தேதின்னு நினைக்கிறேன். அது ஒரு பேப்பரில், இத்தனைக்கும் தமிழ்நாட்டில் ரொம்ப பாப்புலாரிட்டியான ஒரு பேப்பரில் வந்து அதிகாரப்பூர்வமான நியூஸ் அப்படிங்கிறது மாதிரி அவங்க பிரிண்ட் அடித்து விட்டுருந்தாங்க.
ம் ம்
புரியுதுங்களா?
ம் ம்
அவங்க வந்து டோட்டலாக நடிகைகளின் சொத்து மதிப்பு அப்படின்னு அவங்க போட்டிருக்கக்கூடாது.
ம்
நயன்தாராவின் சொத்து மதிப்புன்னு போட்டிருந்தா நம்ம இப்போ அந்த கான்வர்சேஷனுக்கே பேச போகிறதில்ல. இவங்க ஒரு நியூஸை போடுறோமே, தமிழ்நாட்டில் இத்தனை வாசகர்கள் இருக்கானுங்களே, அவனுங்களுக்கெல்லாம் சென்றடையணும்னா உண்மையான விஷயங்கள் என்ன, உண்மையான நியூஸ் என்ன, நாம் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு போடணுமே.
ம்
இவங்க தான் நல்லா டாப் மோஸ்ட் அப்படின்னா அப்போ நடிகைகளை சொத்து சேர்த்துருக்கிறதெல்லாம் பானுமதியோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு தெரியுமா?
ம்.
கேஆர் விஜயோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு தெரியுமா? எம்ஜிஆர் லதான்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்களோட சொத்து மதிப்பெல்லாம் எவ்வளோன்னு தெரியுமா?
இல்லை, கரண்ட்ல இருக்கக்கூடிய நடிகைகளுடைய இதை சொத்து பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அதை அவர்கள் தாக்கல் செஞ்சது அந்த அந்த அடிப்படையில் தானே.
கரண்ட்டுங்கிறத அதில் மென்ஷன் பண்ணல.
ம்
கரண்ட்டுன்னு அதுதான் சொல்கிறேனே.
ம்
இந்த வருஷத்துலேருந்து இந்த இப்போ என்ன சொல்கிறது, 2000ல் காலகட்டங்களில் நடிகைகள் அப்படின்னு நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா ஓகே டன் அப்படிங்கிறது மாதிரி நாங்களும் பதில் பேச முடியாது.
ம் ம், ம், ம். ஓகே.
அந்த மாதிரிலாம் நீங்கள் மென்ஷன் பண்ணவே இல்லையே. பொத்தாம் பதுக்கா தமிழ் நடிகைகளின் சொத்து மதிப்புகள் அப்படின்னு போடுறப்ப நீங்கள் அடுத்தாப்புல அவங்க பழைய ஆர்டிஸ்ட் தான் இல்லை, மிடில் ஆஃப் இதில் ட்ராவல் பண்ணவங்க ராதிகா, குஷ்பு இவங்கெல்லாம் இருக்காங்களே, இவங்களோட சொத்து மதிப்புகள்லாம் உங்களுக்கு தெரியுமா யாருக்காவது?
ம். ம், ம். ம். ம், ம். ம். ம்.
அம்பிகா ராதா அப்படின்னு ஆர்டிஸ்ட், ஏஆர்எஸ் கார்டன், அந்த ஒரு கார்டனே வந்து இப்போ சொத்து மதிப்புக்கு 600 கோடியோ 650 கோடி ரூபாய்க்கோ அது போகும்.
ம்.
அவங்க வாங்கினப்ப அது ரேட் கம்மியாக இருந்திருக்கலாம். பட் இன்னைக்கு உள்ள சொத்து மதிப்புங்கிற பார்க்குற அந்த லிஸ்ட்டு கொடுக்குறேன்னா கரெக்டான கொடுத்துருக்கணும்ல.
ம், ம், ம்.
அது வந்து எல்லாமே ஒரு ராங் இன்ஃபர்மேஷனாக ரைட் இன்ஃபர்மேஷனாக நீங்கள் ஏன் கன்வே பண்ணுறீங்க?
அப்ப எந்த அளவுக்கு இவர்களுடைய சொத்து மதிப்பு இருக்கும்னு நம்ம எடுத்துக்கலாம்? இப்ப nayantharaவுக்கு 200 முதல் 250, தமன்னா 2வது இடத்துல இருக்கவங்க 100 முதல் 150 இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க தவறான தகவல்களை வெளியிட்டிருக்கிறதா சொல்றீங்க.
தவறான தகவல்னு இல்லை.
ம்.
அதாவது இவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, 250 கோடி ரூபா நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னு nayantharaவுக்கு 250 கோடி ரூபான்னு நீங்கள் போடுறீங்க.
ம். ம்.
nayanthara வந்து தமிழ் படத்தில் அறிமுகமானது ஐயா.
ஆமா.
ஐயாவில் எவ்வளோ பணம் கொடுத்துருப்பாங்கன்னு நீங்கள் ஐயாவுக்கு இவ்வளோ கொடுத்துருக்காங்க, அடுத்த படத்தில் இவ்வளவு, அடுத்த படத்தில் இவ்வளவு அப்படின்னு அவங்க நடித்த படம்னு அத்தனை லிஸ்ட்டு இருக்கும்.
ம். ம்.
அத்தனை லிஸ்ட்டையும் போட்டு சைடில் அமௌண்ட்டையும் போட்டு கூட்டி பார்த்தா 250 கோடி ரூபா வருமா?
இல்ல அவங்க படத்துல சம்பாரிச்சது மட்டும் தான் இதுல குறிப்பிட்டிருக்காங்கன்னு நீங்க எடுத்துக்கிறீங்களா?
கேள்விக்குறியாகுதுல்ல. படத்தில் சம்பாரிச்சது ஓகே, படத்தில் சம்பாரித்தோம் அப்படிங்கிறது தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வேறு இடத்துல சம்பாரிச்சிருப்பீங்க இல்லையா?
ம், ம். ம். கண்டிப்பா.
புரியுதுங்களா? இப்போ டீ கடை வச்சிங்க அப்படின்னா டீயோட வருமானத்தை என்ன, அந்த ஒரு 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 சின்ன அமௌண்ட்டை பெரிய அமௌண்ட்டாக மாத்திர ஒரு சூட்சமத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க.
ம், ம்.
நடிகர் நடிகைகள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க.
ம்.
அந்த சூட்சமத்தை மக்களாகி எங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
உங்களுக்கும் அந்த மாதிரி சொத்து பட்டியல் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
நாங்களும் பெரிய பணக்காரன் ஆகும்ல. நீங்கள் மட்டும்தான் BMW கார்லேயும் இது ஆடி கார்லேயும் பார்ஷனஸ் கார்லேயும் இது ரோல்ஸ் ராய், ஆமாம் விஜயோடதா, ஆமாம் நீங்கள் தான் போகணுமா?
ம், ம்.
மக்களாகிய நாங்களாம் போகக்கூடாதா? நீங்கள் போகிறத நாங்கள் வேடிக்கை பார்க்குறதாவே மக்கள் இருந்துட்டு போகணுமா? எங்கே சொல்லப்போனால் எங்களோட ஒவ்வொரு பைசாவும் தான் உங்களோட வாழ்க்கை. அதானே?
ஆமா.
நாங்கள் டிக்கெட் எடுக்கலைன்னா உங்கள் வாழ்க்கை என்ன ஆகும்? உங்களுக்கு சம்பளம் எவனாவது கொடுக்க போகிறோன்னா?
ம். கண்டிப்பா.
ஆ, உங்களுக்கு வேறு 10 பேர் கூட வச்சுக்கிறீங்க வேலை ஆட்கள். அந்த 10 பேருக்கு சம்பளம் வாங்கி கொடுக்க யார்கிட்டேருந்து வாங்கி கொடுக்குறீங்க? நீங்களா கொடுக்குறீங்க?
ம், ம்.
ப்ரொடியூசர் கொடுக்குற வைக்கிறீங்க. அந்த ப்ரொடியூசர் ஓகே, நீங்கள் பங்களா பங்களா வீடு கட்டிலாம் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, சொத்தெல்லாம் வாங்கி போட்டிருக்கீங்க. உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறவன் வீடு எங்கே எப்படி இருக்குது?
ம்.
ஆ, அவன் வீடெலாம் பார்த்துருக்கீங்களா? ப்ரொடியூசர் படம் எடுத்த ப்ரொடியூசர்லாம் போய் பார்த்துருக்கீங்களா?
ம்.
சொத்தை விற்று பொண்டாட்டி தாலியை விற்று எல்லாம் படம் எடுத்துகிட்டு தெருவில் நின்றுட்டு இருப்பாங்க.
ஹீரோயினிகளால தான் ப்ரொடியூசர் அழிவுக்கு காரணம்னு சொல்ல வரீங்களா?
ஹீரோயின் மட்டுமே நான் சொல்லலை.
ஆ.
ஹீரோயின்னா இது வந்து வேறு மாதிரி அர்த்தம் புரிஞ்சிக்கக்கூடாது.
ம், ம்.
ஆமாம், இவங்க வந்து சொத்தை இது ஏதாவது பெண் மோகத்தை காட்டி ப்ரொடியூசரோட சொத்துக்களை அபகரித்து விட்டார்னு உடனே வேற அந்த அர்த்தம் புரிதல் வேறையாயிரும்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
பொதுவாக நடிகை நடிகைகள் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து என்ன படிச்சிட்டீங்க? நீங்கள் படிப்புக்கான ஊதியம் உங்களுக்கு கிடச்சிருக்கா?
ம்.
இன்னைக்கு கவர்மெண்ட்டு ஹையஸ்ட் சேலரி எவ்வளவு?
ம்.
நல்லா உட்காந்து இது பண்ணுறான்ல, அவன் சேலரி கூட 2 லட்ச ரூபா முக்கணும். எது டபுள் டிகிரி ட்ரிபிள் டிகிரிலாம் வாங்கினவன் நீங்கள் என்ன டிகிரி வாங்கியிருக்கீங்க?
ம்.
எப்படி இப்படி சொத்து சேருது? அந்த மல்டிப்ளை பண்ணுற ரகசியம் எங்கே கற்றுருக்கீங்க?
ம்.
அந்த சூட்சமத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுங்களேன். நீங்களும் படிக்கலை, நாங்களும் படிக்கலை. ஆமாம், நீங்கள் என்னத்தை பெரிய பயங்கரமாக படிச்சிட்டிங்களா? ஒரு டாக்டர் படிச்சிட்டிங்களா? நீங்கள் ஒரு ஹார்ட் சர்ஜன் வாங்குற சம்பளத்தோட உங்கள் சம்பளம் எப்படி இருக்குது?
ம்.
உங்களுக்கு கொண்டு வந்து ஏன் கொண்டு வந்து ஒரு 5 கோடி ரூபா, அதுவும் கிட்டத்தட்ட டேட்ஸ்னு வச்சுப்பீங்க. புரியுதுங்களா? அது இவங்களோட டேட்ஸ் கூட பரவாயில்ல. இந்த காமெடியன் நடிகர் இருக்கானுங்களே, ஆமாம், அது அவனுங்க டேட்லாம் வேறு லெவல்.
ம். ஓகே.
ஆமாம், ஒரு நாளைக்கு இங்கே உட்காந்து சம்பாதிப்பான், அடுத்த நாள் இன்னொரு படத்தில் உட்காந்து சம்பாதிப்பான்.
ம்.
ஹீரோ ஒரு படத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உட்காந்து சம்பாதிக்கிறத காமெடியன் வந்து ஒரு வருஷம் உட்காந்து சம்பாதிக்கிறத காமெடியன் வந்து ஒரே மாதத்தில் சம்பாதிப்பான்.
ம். காமெடியன் சம்பாரிச்சிருப்பாரா? ம். ஓகே.
அவ்வளோ படத்தில் கமிட் ஆகும்.
ம். இல்ல இப்ப அரசியல்வாதி இப்போ பொதுவா அதிக சொத்து மதிப்பு யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா, அரசியல்வாதிய இது பண்ணுவோம். இப்ப அடுத்த கட்டமா சினிமாக்காரங்க வந்துட்டாங்களே.
அரசியல்வாதியோட சினிமாக்காரங்க தான் ஃபஸ்ட்டில் இருக்காங்க.
ஓகே. அந்த வகையில தானே இப்ப.
அரசியல்வாதிங்க எவ்வளோ அரசியல்வாதிங்க பார்க்குறோம்.
ம்.
அரசியல்வாதிங்க எங்கேயாவது சொல்லுங்களேன், அரசியல்வாதிங்க அவன் ஜாக்குவாரில் போகிறான்னு ரொம்ப சொற்பமாக இருக்கும்.
ம். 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 ஆனா சினிமாக்காரங்க அரசியல்வாதிகளோட மிஞ்சிட்டாங்கன்றீங்களா வருமானத்?
மிஞ்சிட்டே தான். நீங்கள் இப்போ நல்லா பாருங்களேன், நீங்கள் அரசியல்வாதிங்க மினிஸ்டர்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் இது ஈசிஆரில் வீடு வாங்கி கட்டி வச்சுருக்கானுங்க அப்படின்னு சொல்லுங்களேன்.
ம். ம். ம்.
வரிசையாக இவனுங்க வீடு தான், இந்த வீடோட வீடு தான். அவங்க வந்து பெரும்பாலும் வாடகைக்கு இருக்கிறதுல தான் பார்ப்பாங்க. அவங்க வந்து இப்போ சொத்து எப்படின்னா, அரசியல்வாதிங்களோட சொத்து அவனுங்க அனுபவிக்கவும் மாட்டானுங்க.
ம்.
அவனுங்களோட பினாமி இருக்கானுங்க இல்லையா, அரசியல்வாதிகளோட சொத்துக்கள் எல்லாமே பினாமி தான் அனுபவிப்பான்,
ஆனா சினிமாக்காரங்க அவங்க நேரடியா அவங்களோட.
அவங்களே நேரடியாக அனுபவிப்பாங்க.
ம்.
இதுதான் ரெண்டுத்துக்கு இருக்கிற டிஃப்ரென்சியேஷன்ஸ்.
அதுவும் ரொம்ப ஆடம்பரமா வேற சினிமால.
அதான் சொல்கிறேன், பினாமி ஆடம்பரமாக தான் வாழுவான்.
ம். ஆ.
அரசியல்வாதியை சம்பாதிக்கிறது அவனுக்கு கிடையாது, அடுத்தவனுக்கு தான். ஆனால் சினிமாக்காரன் சம்பாதிக்கிறது அவனுக்கு அப்படிங்கிற இடம் தான்.
ம். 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 ம்.
அதனால வந்து இந்த மல்டிபிள் பண்ணுற ரகசியம் தான் எங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது தான் நான் என்னோட ஆதங்கம்.
என்னவா இருக்கும்னு நீங்க யோசிக்கிறீங்க?
யோசிக்கவே முடியலங்க, எப்படி மல்டிபிள் ஆகுது?
ம்.
திடீர்னு பார்த்தா டீ ஷாப் வைக்கிறோம், காஃபி ஷாப் வைக்கிறோம் அப்படின்னாங்க.
ம். பெரிய பெரிய நடிகைகள், இயக்குனர்கள்லாம் கூடமே நீங்க சொல்ற மாரி நல்ல உச்சத்துல இருப்பாங்க. ஆனா அவங்க வைக்கிறது ஒரு சின்ன காஃபி ஷாப். இப்படி இது மாதிரி தான் வைக்கிறாங்க.
அதான் ஹோட்டல் வைக்கிறாங்கிறாங்க, காஃபி ஷாப், எனக்கு புரியல.
ஆ.
ஆனானப்பட்ட சரவண பவனே க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்.
நல்லா ஓடுற ஹோட்டல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களே க்ளோஸ் பண்ணுறாங்க. அப்போ உங்கள் ஹோட்டலுக்கு மட்டும் எப்படி அப்படி அந்த காஃபியில் என்ன மிக்ஸ் பண்ணி ஒரு காஃபி வந்து எனக்கு தெரிஞ்சு 1000 ரூபா போட்டால் கூட இந்த சொத்து மதிப்பு வருமானு எனக்கு தெரியல.
ம். ம்.
புரியல. அந்த காஃபி எங்கேருந்து எப்படி அந்த காஃபிக்கு தயாரிக்கிறதுக்கு நாம் கொஞ்சம் தெரிஞ்சிட்டோம்னா, நாமளும் ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாம், ஏதாவது ஒரு வழி காட்டலாம் இல்லையா?
ம்.
கெஞ்சி தானே கேட்குறோம்.
இல்ல, வரி ஏய்ப்பு குறித்து இப்ப செய்தி பேசப்பட்டுட்டு இருக்குது. வரி ஏய்ப்பு செய்ததாக நடிகரும் தவெக தலைவருமான அவருக்கு கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
இந்த நேரத்துல இவர்களுடைய சொத்து விவரங்களும் வெளியே வந்திருக்குது. இப்ப இவ்வளோ சொத்து சேர்த்திருக்காங்களா? இப்ப நடிகர் விஜய் வெளியே வந்திருக்காரு வரி ஏய்ப்பு செய்ததாக. இப்ப இந்த நடிகைகளும் இது மாதிரியான செயல்களை செஞ்சிருப்பாங்கன்னு
இல்லைங்க, நீங்கள் எல்லாமே வரி கட்டினவங்க அப்படிங்கிறத, வரி கட்டலை விஜய், வரி கட்டலைங்கிறத விஜய் மட்டும்தான் நமக்கு தெரியுது.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? வரி கட்டலைங்கிறத பகிரங்கமாக அவங்களே ப்ரெஸ் அடிச்சிடுறாங்க.
ம். ம்.
ஏன்? கட்சியை தனியாக ஆரம்பிச்சிருக்காரு, எதிர்கட்சி ஆரம்பிக்கிறாரு.
ம்.
முன்னாடி வந்து ஆளுங்கட்சியிலேருந்து எதிர்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணதுனால இவ்வளோ விஷயங்கள் நடத்தி விஜய் மட்டும் வெளியில் தெரியுது.
ம்.
பணக்காரனுங்கன்னு இருக்காங்க இல்லையா? நான் நடிகர் நடிகர்னு சொல்ல வரல, பணம் படைத்தவர்கள்.
ம். ம்.
இவங்க அவங்களோட வரிகளை ஒழுங்காக கட்டினாவே இங்கே ஏழைக்கு வந்து மாதம் 1000 ரூபா கிடச்சிட்டு இருக்கு இல்லையா, அது 5000 ரூபாய் கிடைக்கும்.
ம். ஓகே. ம்.
புரியுதுங்களா? இந்த பணக்காரர்கள் எப்படியெல்லாம் கவர்மெண்ட்டை ஏமாற்றலாம் அப்படிங்கிறதுல தான் இதாவே.
ம். ம்.
ரெண்டாவது என்ன சொல்கிறது, மத்திய அரசே வந்து பணக்காரர்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணியே வாழுது.
ம். ம்.
புரியுதுங்களா? அவங்களோட வந்து கார் யார் வாங்கி ஓட்டுவான்?
பணக்காரங்க தான்.
பணக்காரன் தானே கார் வாங்கி ஓட்டுவான்.
ம்.
காருக்கோட ஜிஎஸ்டி வரியெல்லாம் போய் பார்த்துருக்கீங்களா இப்போ ரீசெண்டாக?
ம்.
அவ்வளோ கம்மி பண்ணியிருக்கீங்க. ஆனால் அரிசி மாவு இருக்கு இல்லையா, யார் நம்ம இட்லி சுட்டு ஊற்றுற மாவு இருக்கு இல்லையா, அதுக்கு ஜிஎஸ்டி வரியை ஏற்றிருக்கீங்க.
ம். ம்.
அரசாங்கம் என்ன பண்ணிகிட்டு இருக்கு?
ம்.
புரியுதுங்களா? பணக்காரனுக்கு தான் என்றைக்குமே சலுகையாக இருக்குது.
ம்.
ஏழை எளிய மக்களுக்கு சும்மா வச்சு செய்யுது. ஆனால் அது அப்படியே லாங் டைம் போய் நடத்த முடியாது.
ஓகே.
என்றாவது ஒரு நாள் அப்படி ரிவர்ஸ் ஆகும், அப்போ தாங்க முடியாது.
ம். ம். ம்.
அது அந்த காலங்கள் எப்போ வரும்னு நம்மளால சொல்ல முடியாது.
இப்ப நீங்க வந்து இந்த நடிகைகளுடைய சொத்து விவரங்கள் வெளிவந்தபோது, இது எப்படி இப்ப இரட்டை அதாவது மல்டிப்ளை செய்றாங்க அப்படின்றத நீங்க கேட்டிருந்தீங்க. ஆனா ஒரு சில தமிழ் சினிமால நெறைய நடிகர்கள், நடிகைகள்லாம் நல்ல உச்சத்துல இருந்தவங்க, பணம் படைத்தவர்கள் எல்லாமே ஜீரோல வந்த நிலையும் இருக்குதுல்ல. அதையும் நம்ம பார்க்கணும்ல. அந்த
நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு காலகட்டங்கள்லேயும் நடிகர்கள் வந்து நடிக்கிறாங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க போயிடுறாங்க.
ம்.
எப்படி சேர்த்து வைக்கணுங்கிற பக்குவம் தெரியாமல் கூட இருந்திருக்குது
சினிமா துறையில.
சினிமாக்காரர்கள்.
ஆ.
உங்களுக்கு வந்து இப்போ சூரிய இடையில நான் ஏமாந்துட்டேன், இவன்கிட்ட பணம் கொடுத்தேன், இவனை நம்பி ஏமாந்துட்டேன் அப்படின்னு அவர் ஏகப்பட்ட புகார்லாம் கொடுத்தாரு.
ம். ம்.
இன்றைக்கி டைரக்டர்னு பார்த்தா பாண்டியராஜன், அவர் வந்து நான் ஒருத்தன்ட்ட கொடுத்தேன் ஏமாந்துட்டேன் அப்படின்னு.
ஆமா. ம். ம்.
இந்த ஏமாந்த கணக்கெல்லாம் நம்ம எங்கே போய் வச்சுக்கிறது? இது மாதிரி ஏமாந்த நீ சம்பாதிச்ச காலத்தில் கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட்டு, அந்த கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று தெரியுது இல்லையா, அதைத்தான் நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ம். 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 ஓகே. அ.
நம்ம ஏமாறுற நம்மள்கிட்ட இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கே எதுவும் இல்லை, அது வேறு விஷயம்.
ம். ம்.
இருந்தாலும் கிடைக்கிற காலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது சரியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்ல அப்படிங்கிறதுக்கு தான்.
ஆமா.
இந்த ஏமாந்த கணக்கில் போய் போண்டி ஆகி என்ன இது இப்போ அப்பா அப்படி வாழ்ந்தாருப்பா, இப்போ இப்படி வாழ்ந்துறாருப்பா அப்படிங்கிற இடத்துக்கு அந்த வாழ்க்கைக்குள்ளார போகிற ஆட்களே வேணாம்.
ம். ம். ஓகே.
அவங்க திட்டமிடாத ஒரு வாழ்க்கைக்குள்ளார இருந்திருப்பாங்க.
சினிமா துறையில ரொம்ப ஆடம்பரமா இருந்துகிட்டு.
அதான் திட்டமிடாத வாழ்க்கைனாவும் முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
புரியுதுங்களா? ஃப்யூச்சர் பற்றி அதாவது இன்னைக்கு வாழ்கிற வாழ்க்கை கடைசி வரைக்கும் நமக்கு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவன் தான் திடீர் பணக்காரன்.
ம். ம். ம்.
பரம்பரையாக பணக்காரனாக இருக்கிறவனுக்கு நீங்கள் பரம்பரையாக பணக்காரனாக இருக்கானுங்களே, எவனாவது ரொம்ப பயங்கர பழம்பெரும் பணக்காரன் இருக்காங்களே, எங்கேயாவது பிச்சைக்காரனுக்கு ஒரு ரூபா போட்டு பார்த்துருக்கீங்க?
கிடையாது தான்.
ஸ்டார் ஹோட்டலுக்கு போவானுங்க பழம்பெரும் பணக்காரர்கள், பழைய பணக்காரர்கள் போவாங்க.
ம்.
அங்கே கேட்டு திறந்து விட்றான் இல்லையா, அவங்க கையில் ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டான், ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டான்.
ம். ம். ம்.
இந்த புது பணக்காரங்க தெரியுமா, அப்படியே செலவு நோட்டு 5 நோட்டு 500 நோட்டு அப்படி உருவி கொடுத்துட்டு போவாங்க.
ம். ம். ம்.
இவனுக்கு வந்தால் அவனுக்கு கதவை திறக்கிறது கூட பழம்பெரும் பணக்காரனா வருது, டெய்லி அந்த ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்றவனா இருப்பான். அவனுக்கு கூட இந்த கம்யூனிட்டி கதவை திறக்க மாட்டான்.
ம்.
இந்த நடிகைங்கிறவன் அப்படி பாக்கெட்டில் விட்ட ஜோரில் எடுத்து கொடுக்கறது இருக்குல்ல, அதுக்காக கதவை திறந்து விடுவான்.
ம். ம். கரெக்ட். ஒருவேள அவங்க இந்த நம்ம சினிமாக்காரங்க ஒரு கெத்த மெயின்டெயின் பண்ணணும். அந்த ஒரு இதுக்காக இந்த மாரி பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க கெத்தை மெயின்டைன் பண்ணால் என்ன ஆகும்?
ம்.
நீங்கள் சரக்கு அடிக்கிறீங்க, மிகப்பெரிய பணக்காரர்கள், பழம்பெரும் பணக்காரர்களை சொல்கிறேன், அவனுங்கெல்லாம் நார்மலாக எடுத்து வந்தாங்கன்னா ஒரு 2 பெக்கோட நிப்பாட்டிட்டு போயிடுவானுங்க.
ஆமா.
எவ்வளோ தான் நீங்கள் தண்ணியை ஊற்றி ஊற்றி கொடுத்தா கூட குடிக்க மாட்டானுங்க. அவனுங்களுக்கு நிதானம் இருக்கும், என்ன பண்ணாலும் ஸ்டெடியாக இருப்பானுங்க. நீங்கள் இந்த சரக்கா, நான் இந்த சரக்கெல்லாம் அடிக்க மாட்டேன்.
ம்.
எது இந்த கம்யூனிட்டி ஓல்டு மக்குக்கு கீழே இருக்கிற டைமண்ட் வாங்கி அடிச்சிருக்கோம். இந்த டே நைட்னு நான் படம், நான் ஒரு டே நைட்னு படம் பண்ணேன்.
ம்.
அந்த டைட்டில், அந்த சரக்கு டைட்டில் தான் நம்ம அடித்த சரக்கு மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த டைட்டில் வச்சோம்.
ம். ம். ம்.
ஆமாம், டே நைட்னு மட்டமான சரக்கு வாயில் வச்சு குடிக்க முடியாது. இந்த கம்யூனிட்டி இந்த ரேஞ்சில் அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
லைஃப் அப்படியே மாறினோனையும் ப்ளூ லேப் தான் அடிப்போம்.
ம். ஆ.
ப்ளூ லேபிள் ஒரு பாட்டில் எவ்வளவு? கிட்டத்தட்ட 17,000 ரூபா வாங்கி அடிச்சுட்டு எத்தனை நாளைக்கு அடிப்பீங்க? எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் அடிச்சிட்டு இருப்பீங்க?
ம்.
பழமொழியே உண்டு, உக்காந்து சாப்பிட்டா குன்றும் குறையும் இருக்கான்.
ம்.
புரியுதுங்களா?
ம். ம்.
நீங்கள் குபேரரே பக்கத்தில் வச்சுருந்தா கூட அது காலியாக தானே செய்யும். அதனால வந்து வாழ்வியல் முறை அப்படிங்கிறது இப்போ நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறது என்னென்னா, இந்த மல்டிபை பண்ணுறாங்க இல்லையா, அவங்க அந்த ரகசியத்தை கொஞ்சம் சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் என்னோட வேண்டுகோள்.
ம். ஆமா. ரகசியம் உங்களுக்கு விரைவில கிடைக்கும்னு நம்புறோம். மிக்க நன்றி.
நாசமாக போச்சு.